Hi friends, welcome to Deepu kitchen. Happy Pongal to all. எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பொங்கல்லாம் வச்சாச்சா? நம்மளும் கோலம்லாம் போட்டு பொங்கல்லாம் வச்சாச்சுங்க. மண்பானையில், சின்ன மண்பானை மண்பானையில் தாங்க வச்சோம். நீங்கள் எதில் வச்சிங்க? அன்றைக்கி வாங்கினோம்லே அந்த பாத்திரத்தில் தாங்க வச்சோம். பொங்கல் நல்லபடியாக பொங்கி சூப்பராக இருந்துச்சுங்க பொங்கல், மண்பானை பொங்கல். நீங்களும் நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லார் வீட்லேயும் பொங்கல் வைக்கிறதுனால நான் இந்த சின்ன மெத்தடை ஃபாலோ பண்ணேங்க. ரொம்ப பொங்கல் வச்சாலும் கொடுத்தாலும் வேஸ்ட் ஆயிரும். அதுக்காண்டி தான் சின்ன பாத்திரத்தில் வச்சு முடிச்சாச்சு. நீங்களும் நல்லா சாப்பிடுங்க, ரெஸ்ட் எடுங்க. கிடச்ச லீவை ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு என்ஜாய் பண்ணுங்கள். நானும் பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டாச்சுங்க. நல்லா திருப்தியாக பூஜை பண்ணியாச்சு. நீங்களும் கும்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நான் சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணாலும் அதை கூட நீங்கள் நான் கஷ்டப்படுறேன்னு யாருமே சொல்கிறதில்ல. அதுவே எனக்கு ஒரு ரொம்ப பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. நான் மேலும் மேலும் நல்ல வீடியோ பண்ணுவேங்க. Thanks to all.